அனைவருக்கும் வணக்கங்க. ஓம் கங் கணபதியே நமக. ஓம் நமச்சிவாய. அதாவது ஜூலை மாதம் பதினாறாம் தேதி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து சூரிய பகவான் வந்து கடக ராசிக்கு வந்து பயிற்சி செய்கிறாரு. இது நாள் வரைக்கும் அவர் வந்து மிதுன ராசியில் வந்து அமர்ந்திருந்தார். அவர் வந்து இப்போ கடக ராசிக்கு போயிடறாரு. ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரன் வந்து ஜூலை நாலாம் தேதியே வந்து கடக ராசிக்கு வந்து பயிற்சி ஆயிட்டாரு. அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இப்போ சூரிய பகவானும் வந்து அந்த சுக்கிரனோட போய் சேர்ந்து அங்கே கடகத்தில் வந்து உட்கார போகிறாரு. சூரியன் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஆத்மகாரகன், பிதாகாரகன் வந்து சொல்லுவாங்க. இவர் வந்து அம்மாவோட தாய் வீடான சந்திரனோட வீட்டுக்கு வந்து நமக்கு சந்திரனை வந்து தாய், சூரியனை வந்து தகப்பன்னு சொல்லுவோம். அந்த பிதாகாரகன் வந்து இப்போ அம்மா வீட்டுக்கு, அதாவது சந்திரனோட வீட்டுக்கு வந்து பெயர்ச்சி ஆகிறாரு. இப்படி வந்து இந்த சூரியன் வந்து கடகத்துக்கு போகும்போது தான் நமக்கு வந்து ஆடி மாதம் வந்து பிறக்கும். அதனால தான் வந்து இந்த சூரிய பகவான் வந்து கடகத்துக்கு போகும்போது நமக்கு வந்து அந்த இதில் வந்து வெ வெயில் வந்து குறையுது, வெப்பம் வந்து சூரியனோட வெப்பம் வந்து தணியும். அவர் வந்து நீர் ராசிக்கு பயிற்சி ஆகிறதுனால அந்த ராசியில் ஆல்ரெடி நமக்கு வந்து புனர்பூசம், பூசம், ஆயில்யம் இந்த நட்சத்திரம் வந்து அதில் வந்து இருக்கும். சந்திரன் வந்து நீர் கிரகம் அப்படின்னு சொல்கிறதுனால நமக்கு வந்து இந்த நெருப்பு கிரகம் வந்து அது கூட போகிறதுனால கொஞ்சம் வந்து நெருப்போட அந்த தாக்கம் வந்து குறையும், சூரியனோட தாக்கங்கள் வந்து நமக்கு குறையும். அதனால நாட்டில் வந்து நமக்கு நல்ல மழை பொழியும். அதனால விதை விதைச்சு நமக்கு வந்து தொழில் செய்யக்கூடிய ஃபார்மர்களுக்கெல்லாம் வந்து விவசாயிகளுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல நேரம் இந்த நேரம். இந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா சூரியனோட வீடு பக்கத்தில் தான் இருக்குது. கடகத்துக்கு அடுத்து தான் வந்து சூரியனோட சொந்த வீடு வந்து க இது சிம்மம் வந்து இருக்குது. அதனால சூரியன் வந்து ஆத்மகாரகன், சந்திரன் வந்து மனோகாரகன். அப்போ அந்த ஆத்மாவையும் மனசையும் இணைக்கக்கூடிய அந்த பெயர்ச்சி வந்து எல்லாத்துக்குமே வந்து நல்லது நடக்கும். ஒரு சில ராசிகளுக்கு வந்து கொஞ்சம் வந்து பிரச்சனைகள் வருது. மீதி எல்லாருக்குமே நிறைய பேத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா லக்ஷ்மி யோகம், அதாவது இந்த சூரியனும் சந்திரனும் சேர்றது வந்து ஒவ்வொரு ஜாதகத்தில் வந்து லக்ஷ்மி யோகத்தை வந்து கொடுக்கும். ஒவ்வொரு ராசிக்கு அந்த இது வந்து யாருக்கு வந்து அந்த லக்ஷ்மி யோகம் இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்கலாம். முதல்ல வந்து மேசராசி. மேசராசிக்கு வந்து லக்ஷ்மி கடாட்சம் வந்து கிடைக்கக்கூடிய நேரம். அதாவது இவங்களுக்கு வந்து நாலாம் இடமா வந்து கடகம் வந்துடுறதுனால இவங்களுக்கு வந்து அந்த சொந்த வீடு, வாகனம், அதே போல் தாயோடைய அன்பு எல்லாமே வந்து இவங்களுக்கு கிடைக்கக்கூடிய நேரமாக இருக்கும். அதனால் இவங்க வந்து தாயார்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கிற மாதிரி இவங்களுக்கு வந்து தோணும். ஆனால் தாயார்கிட்ட பேசும்போது இவங்க வந்து கவனமாக எச்சரிக்கையாக பேசணும். ஏன்னா கொஞ்சம் வந்து சூரியன் அங்கே இருக்கிறதுனால காட்டமாக பேசிட்டா அம்மாவோட மனசு வந்து கொஞ்சம் கஷ்டப்படக்கூடிய வாய்ப்புகள் வந்துடும். அதே மாதிரி வாகன வாய்ப்பு நமக்கு இருக்குது அப்படின்னு சொன்னாலும் வாகனம் வாங்கக்கூடிய அமைப்புகள் இருந்தாலுமே நீங்கள் வந்து வாகனத்தில் போகும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். அந்த யோகம் வந்து உங்களுக்கு வந்து அமையுது, லக்ஷ்மி யோகம். ஆனாலும் வந்து பேசும்போது நீங்கள் நண்பர்கள்ட்ட பேசும்போதும் சரி, வீட்டில் வந்து ம வாழ்க்கை துணையோடையும் குழந்தைகளோடையும் பேசும்போதும் கவனமாக பேசணும். பேச்சில் வந்து கொஞ்சம் வந்து கடுமையாக இல்லாமல் சந்தோஷமாக நீங்கள் பேசிகிட்டு இருக்கிறது ரொம்ப நல்லது. உங்களோட உடம்பை வந்து கவனமாக பார்த்துக்கிறதும் நல்லது. ஆனால் உங்களுக்கு தொழில் செய்கிறவங்களுக்கும் வேலை செய்கிறவங்களுக்கு வந்து லாபம் வந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ரிஷிபம் ரிஷிபத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து மனசில் என்ன நினைக்கிறாங்களோ அது வந்து நடக்கக்கூடிய நேரம் வந்து இந்த இந்த பெயர்ச்சி வந்து செய்ய போகுது. பயணங்கள் வந்து இவங்க தொழில் விஷயமா வியாபார விஷயமா வந்து பயணங்கள் வந்து அதிகமாக மேற்கொள்ளுவாங்க. இவங்களுக்கு வந்து சுக்கிரன் வந்து இங்கேயே இருக்கிறதுனால இவங்களுக்கு வந்து வேலை சொந்த தொழில் செய்கிறவங்களுக்கும் தொழிலில் வந்து அதிக லாபம் வரும். புது புது ஐடியா கிடைக்கும். வேலை செய்கிறவங்களுக்கு வந்து ப்ரொமோஷன் இது வரைக்கும் கிடைக்கல, எனக்கு வந்து இன்க்ரிமெண்ட் கிடைக்கல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இன்க்ரிமெண்ட் கிடைக்கும். அந்த மாதிரி உங்களுக்கு வந்து வீட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமான சூழ்நிலைகள் தான் இருக்கும். ஏன்னா நீங்கள் நினைக்கிறதெல்லாம் நடக்க போகக்கூடிய யோகம் முழுக்க முழுக்க உங்களுக்கு தான் லக்ஷ்மி யோகம்னு வந்து ரிஷபராசிக்காரங்களுக்கு வந்து சொல்லலாம். அவங்களுக்கு எல்லாமே அந்த இது வாடிக்கையாளர்கள்ட்டையும் அவங்க வந்து ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க. இவங்களோட ப்ரொடக்ஷன் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்க அவங்களோட பொருள்கள்லாம் வந்து நல்லபடியாக விற்கிறதுக்கும் நான் விற்றுட்டு அதிலேருந்து வந்து வரக்கூடிய லாபமும் வந்து அதிகமாக கிடைக்கக்கூடிய நேரம் ரிஷபத்துக்கு. மிதுனம் மிதுன ராசிக்கு வந்து இவங்களுக்கும் வந்து தனலாபம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு தான் வந்து நிறைய இருக்குது. வீண் செலவு வந்து இவங்களுக்கு வந்து ஏற்படாது. இவங்களுக்கு வந்து இது நாள் வரைக்கும் வீண் செலவுகள் இருந்திருக்கும். அந்த வீண் செலவுகள் வந்து ஏற்படாமல் வரவுக்கு ஏற்ற செலவாக வந்து இவங்களுக்கு இருக்கும். இவங்களுக்கு வந்து சுப செலவு வந்து ஏற்படும். அதாவது இவங்க வந்து புதுசாக ட்ரெஸ்ஸு வாங்குவாங்க, நகைகள் வாங்குவாங்க. அதே போல் ஏதாவது வீட்டில் வந்து பார்ட்டி ஃபங்க்ஷன் வந்து குழந்தைங்களுக்கு பர்த்டே பார்ட்டி, கல்யாணம் வெட்டிங் டே பார்ட்டி, அந்த மாதிரி ஏதாவது இவங்களுக்கு ஒரு பார்ட்டியோ அல்லது ஒரு பூஜை விஷயமோ ஏதோ ஒரு வந்து ஒரு பார்ட்டி நடக்கும். எல்லாரையும் கூப்பிட்டு நீங்கள் வந்து சாப்பாடு கொடுக்கக்கூடிய நேரம் வந்து உங்களுக்கு வந்து இருக்குது. அதே மாதிரி வீட்லேயும் வெளியிலையும் வந்து நீங்களும் வந்து பேச்சில் வந்து கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. அதை நீங்கள் வந்து வெ வெளி ஸ்டேட்டுக்கோ அல்லது வெளி ஊருக்கோ கொஞ்சம் வீட்டோடு சேர்ந்து நீங்கள் வந்து சுற்றுலா செல்லக்கூடிய அமைப்பும் வந்து தெரியுது மிதுன ராசிக்கு. கடகம் கடகத்துக்கு வந்து மனசில் வந்து இவனா இது நாள் வரைக்கும் வந்து மனசு வந்து உங்களுக்கு வந்து சஞ்சலமாகவே கஷ்டமாகவே இருந்திருக்கும். அந்த மனோகாரகனோட ஆத்மகாரகன் வந்து இணையறதுனால கடகத்துக்கு வந்து இந்த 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 பெயர்ச்சி வந்து ரொம்ப நல்லா இருக்கும். இது வந்து உங்களை வந்து உங்களுக்கு வந்து பேர் புகழ், நீங்கள் இது வரைக்கும் எங்கே இருந்தீங்கன்னு தெரியாமல் இருந்திருக்கும். இந்த இதில் வந்து சூரியன் வந்த பின்னாடி பெயர்ச்சி ஆன பின்னாடி உங்களை பற்றி கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் வந்து தெரிய ஆரம்பிக்கும். நல்ல விஷயங்கள் வந்து உங்களை பற்றி தெரிய ஆரம்பிக்கும். பெரியவங்கள் உங்கள் நண்பர்கள்லாம் வந்து உங்களுக்கு வந்து உதவியாக இருப்பாங்க. ஆனால் வந்து உங்கள் உடம்புக்கு வந்து ஹீட்னால பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா வந்து உங்களுக்கு ஆல்ரெடி வந்து உடம்பு ஹீட்டான பாடியாக இருக்கலாம். ஆனால் நீங்கள் வந்து சந்திரனோட சாரத்தில் இருக்கிறதுனால கடகராசி கடக லக்கணத்தில் இருக்கவங்க குளிர்ச்சியான உடம்பாக இருக்கலாம். உங்களுக்கு சளி பிடிக்கலாம், த்ரோட்டில் பெயின் இருந்திருக்கலாம். அந்த மாதிரி இருக்கும்போது சூரியனும் வந்து சேர்ந்து வரும்போது உங்களுக்கு வந்து அந்த தொண்டை பிரச்சனை, அதே மாதிரி உங்களுக்கு அந்த கு இது ஹீட்டு பிரச்சனைகள் வந்து ஆரம்பிக்கக்கூடிய நேரமாக வந்து இப்போ வந்து தெரியுது. நீங்கள் ஆன்மீக ஈடுபாடில் வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக ஈடுபடுவீங்க. கடகராசிக்காரவங்க அந்த வந்து ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்கும். உங்கள் உடம்பை மட்டும் நீங்கள் கவனமாக பார்த்துக்கிட்டு லேசாக உங்களுக்கு வந்து பிரச்சனைகள் இருக்கும்போதே நீங்கள் வந்து மெடிசன் எடுத்துக்கிறது உங்களுக்கு வந்து ரொம்ப நல்லது நடக்கும். உங்கள் ஆனால் இப்போ வந்து இருந்த நாள் வரை இருந்த கஷ்டத்துலேருந்து உங்களுக்கு வந்து மனசு வந்து நல்லா நிம்மதியாக இருக்கக்கூடிய நேரம். சிம்மம் சிம்ம ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாட்டில் வந்து யாருக்கெல்லாம் வந்து படிக்கணும்னு நீங்கள் வந்து ஸ்டூடெண்ட்லாம் வந்து நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு வந்து வெளிநாட்டில் அட்மிஷன் கிடச்சி நீங்கள் வந்து வெளி வெளிநாட்டுக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி தொழில் விஷயமா சொந்த தொழில் பண்ணுறவங்க, இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்ணுறவங்களும் தொழில் விஷயமா வெளிநாட்டுக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி உங்களோட உடம்புல வந்து கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிறது நல்லது. கரெக்ட் டயத்துக்கு சாப்பிட்டுட்டு கரெக்ட் டயத்துக்கு நீங்கள் வந்து தூங்கி எந்திரிக்கிறது நல்லது. கொஞ்சம் கவர்மெண்ட்டில் வந்து வேலை பார்க்குறவங்க, அரசு வேலையில் இருக்கிறவங்க வந்து கவனமாக இருந்துக்கிறது நல்லது. ஏன்னா உங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நீங்கள் தப்பாக யாருக்கிட்டையாவது பணம் அந்த மாதிரி எதுவும் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா அதை வந்து நீங்கள் வந்து மாட்டிக்கிருவீங்க. அந்த கவர்மெண்ட் வேலையில் இருக்கவங்க கொஞ்சம் நீங்கள் இந்த மாதிரி தவறான வழியில் வந்து பணம் ஈட்டுறதை வந்து நிப்பாட்டிக்கிறதும், அதே போல் வேலை செய்கிறவங்க இடத்துல வந்து ஒருத்தரை பற்றி ஒருத்தர் புகார் சொல்லாமையும், பெரிய அதிகாரி என்ன சொல்கிறாங்களோ அதை கேட்டு நடக்கிறது இந்த குறிப்பாக அந்த கவர்மெண்ட் வேலையில் இருக்கவங்களுக்கு நல்லது. அதே மாதிரி ப்ரைவேட்டில் வேலை பார்க்குறவங்களும் வந்து உங்களோட அதிகாரிகளை வந்து அதிகாரிகளை பற்றி அடுத்தவங்க கிட்ட வந்து பேசுகிறதும், அவங்க உங்களோட ஓனரை பற்றி நீங்கள் தவறாக சொல்கிறதும், அது வந்து நீங்கள் விளையாட்டுக்கு சொல்கிறதையே வந்து பெருசாக்கி அது அதுலேருந்து உங்களுக்கு வந்து பிரச்சனைகள் வந்து வரக்கூடிய வாய்ப்புகள் வந்து தெரியுது சிம்ம ராசிக்கு. அதே மாதிரி நீங்கள் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண பண்ணும்போது யாராவது சொல்கிறாங்க எனக்கு வந்து இங்கே வந்து இன்ட்ரெ இங்கே இன்வெஸ்ட் பண்ணேன்னா உனக்கு இவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டு கிடைக்குது, இவ்வளோ இது நீ சம்பாரிச்சிடலாம் அப்படின்னு யாராவது ஆசை காமிச்சாங்கன்னா அதில் போய் இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா உங்களோட பணம் வந்து மாட்டிக்கிறோம். அது வந்து உங்களுக்கு வந்து அந்த இன்ட்ரெஸ்ட் வந்து திருப்பி அந்த இன்வெஸ்ட்மெண்ட் வந்து கையில் கிடைக்கிறதுக்கு நீங்கள் ரொம்ப கஷ்டப்படணும். நீங்கள் எதிர்பார்த்த வட்டி வந்து அதில் வந்து கிடைக்காது. பணம் வந்து உங்கள் கையில் இருந்த இன்வெஸ்ட்மெண்ட் வந்து கரையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி உங்கள் உடம்பு வந்து திடீர்னு வந்து உங்கள் உடம்புல திடீர்னு ஒரு பிரச்சனைகள் ஏற்பட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வீண் செலவுகள் வரக்கூடிய நேரம் வந்து இந்த சிம்ம ராசிக்கு நடக்க போகுது. கன்னி ராசி கன்னி ராசிக்கு வந்து லாபஸ்தானத்தில் தான் வருது. அதனால வேலை செய்கிற இடத்துல வந்து உங்களுக்கு வந்து பெரியவர்கள், நண்பர்கள், மூத்த சகோதரர்கள் மூலமாக உங்களுக்கு வந்து வீட்டில் வந்து உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அவங்க மூலமாக வந்து லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் வந்து இருக்குது. இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்ணுறவங்களுக்கும் நல்ல லாபம் ஏற்படும். குழந்தைகளுக்காக வந்து கொஞ்சம் செலவு செய்ய நேரிடும். அதாவது நீங்களும் வந்து குழந்தைக்காக பர்த்டே செலிப்ரேஷன் பண்ணுறது, அதாவது எங்கேயாவது சுற்றுலா போகிறது, அந்த மாதிரி ஃபங்க்ஷன் பார்ட்டி அந்த மாதிரி செஞ்சு கொஞ்சம் உங்கள் கையில் இருக்கிற இதை வந்து சுப செலவாக செய்யக்கூடிய இது இருக்குது. அந்த பார்ட்டி மூலமாக உங்கள் குழந்தைங்களுக்கு வந்து தேவையானதெல்லாம் வாங்கி கொடுத்து நீங்கள் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க. வீட்டில் வந்து உங்களுக்கு சந்தோஷமான சூழ்நிலை வந்து காணப்படுது. தொழில்லையும் எல்லாத்துலேயுமே சொந்த தொழில் செய்கிறவங்களும் வெளியில் வந்து சர்வீஸில் இருக்கவங்களுக்கும் வந்து நல்ல லாபம் கிடைக்க போகுது. சர்வீஸில் இருக்கவங்களுக்கு வந்து சந்தோஷமான செய்திகள். நீங்கள் வந்து வேணுங்கிற இடத்துல ட்ரான்ஸ்ஃபர் மாற்றி கேட்குறவங்களுக்கு அந்த ட்ரான்ஸ்ஃபர் கொடுத்து உங்களை மாற்றி விட்றதுக்கும் உங்களுக்கு அதாவது உங்களுக்கு பிடிச்ச செயல் தான் நடக்க போகுது கன்னிராசிக்கு. துலாம் துமா துலாமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வேலையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். சொந்த தொழில் செய்கிறவங்களுக்கு இது நாள் வரைக்கும் இருந்த தடைகள்லாம் வந்து நீங்க போகுது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது வந்து நடக்கக்கூடிய வா வாய்ப்புகள் இருக்குது. உங்கள் வீட்டில் வந்து கல்யாணத்துக்காக யாராவது வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா அந்த கல்யாணம் வந்து கூடி வரக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது. தொழிலில் வந்து இது வரைக்கும் வந்து தடைப்பட்ட காரியங்கள்லாம் வந்து அந்த தொழிலுக்காக நீங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணது அந்த மாதிரி இருக்கிற இதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து திரும்ப கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. பணம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. சொந்த தொழிலில் இருக்கிறவங்களுக்கு வந்து நல்ல லாபம் கிடைக்கும். அதாவது சந்தோஷமா, ஐயோ நமக்கு வந்து இவ்வளோ நாள் நம்ம கஷ்டப்பட்டோம், இப்போ வந்து சந்தோஷம் கிடைக்குது அப்படின்னு வீட்லேயும் உங்களுக்கு வந்து சந்தோஷமான செய்தி, நீங்கள் தொழில் செய்கிற இடத்துலையும் வந்து உங்களுக்கு சந்தோஷமான செய்தி கிடைக்க போகுது. சர்வீஸில் இருக்கவங்களுக்கு வந்து ப்ரொமோஷனும் இன்க்ரிமெண்ட்டும் கிடைக்க கிடைக்க போகுது. நீங்கள் எங்கேயாவது லோன் கேட்டிருந்தீங்க கவர்மெண்ட்டில், அந்த மாதிரி கவர்மெண்ட்லேருந்து உங்களுக்கு ஏதாவது ஒரு காரியங்கள் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கவர்மெண்ட்னால லாபம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இது நாள் வரைக்கும் நீங்கள் வந்து பழைய வாகனத்தை விற்றுட்டு நம்ம புது வாகனம் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு வாகனம் வாங்கக்கூடிய யோகங்களும் வந்து கிடைக்குது. அதாவது நீங்கள் சுப செலவு செய்யக்கூடிய நேரம் தான் துலாம் ராசிக்கும். வாகனத்தில் செல்லும்போது மட்டும் கொஞ்சம் கவனமாக நீங்கள் வந்து இருக்கிறது நல்லது. ராத்திரி பயணத்தை வந்து கூடுமானவரை அவாய்ட் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கும் வந்து லக்ஷ்மி யோகம்தான். அது அடுத்து விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு வந்து மனசில் வந்து நிறைய குழப்பங்கள் ஏற்படும். உங்களுக்கு தொழிலில் வந்து லாபம் இருக்கும். ஆனால் எவ்வளோ லாபம் வந்தாலும் உங்களுக்கு மனசில் வந்து நிம்மதி இருக்காது. ஏன்னா அந்த வர்ற லாபத்துக்கு சரியாக செலவு வந்து உங்களுக்கு வந்து காத்துட்ருக்கும். அதனால நீங்கள் வந்து கடவுள் வழிபாடு செஞ்சுக்கிறது நல்லது. உங்கள் உடம்புலையும் வந்து நீங்கள் வந்து தேவையில்லாமல் யோசித்து யோசித்து உங்கள் உடம்பையும் மனசையும் வந்து கெடுத்துக்கிட்டு தலைவலி அந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகளில் வந்து நீங்கள் வந்து அவதிப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி உங்கள் தகப்பனோட வந்து உங்களுக்கு வாக்குவாதம், வீண் வாக்குவாதம் வந்து ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது. தகப்பன் வந்து உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய எண்ணத்தில் இருந்தாலுமே அவர் உங்களோட சண்டையை போட்டு உங்களுக்கு உதவி செய்ய முடியாமல் போகக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது. அதனால் நீங்கள் வந்து நீங்கள் நல்லபடியாக உங்கள் குலதெய்வத்தை கும்பிட்டுக்கிறதும் இஷ்ட தெய்வத்தை கும்பிட்டுக்கிறதும் உங்களுக்கு வந்து நல்லது. விருச்சிக ராசிக்கு இந்த இது வந்து இந்த பயிற்சி வந்து அவ்வளவு நல்லா இல்லை. அதனால் நீங்கள் வந்து உங்கள் கையில் இருக்க பணத்தை வந்து எப்படி நம்ம சேமித்து வச்சுக்கணும், அதே மாதிரி வீட்டில் வந்து வாழ்க்கை துணையோடு எப்படி நம்ம விட்டு கொடுத்து போகணும் அப்படிங்கிற டெக்னிக்கை வந்து நீங்கள் இது பண்ணிக்கணும். உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட அதே மாதிரி வெளியில் இப்போ அக்கம் பக்கத்தில் இருக்கவங்க கிட்ட வந்து கொஞ்சம் கவனமாக நீங்கள் வந்து பேசுகிறது நல்லது. விளையாட்டுக்காக எதையாவது ஒன்று பேச போய் அது வந்து விபரீத முடிவில் வந்து நின்றும். அதனால நீங்கள் மனசு கஷ்டப்பட்டு அவமானப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது விருச்சிக ராசிக்கு. தனுசு ராசி. தனுசு ராசிக்கும் வந்து மனசில் வந்து ரொம்ப கவலைகள் இருந்துக்கிட்டே இருக்கும். அதனால யாருக்கிட்டேயுமே வந்து நீங்கள் வந்து வீண் வாக்குவாதம் செய்யாமல் இருக்கிறது நல்லது. வீட்டில் இருக்கவங்ககிட்டயே நம்ம வாழ்க்கை துணையாக இருக்கட்டும், குழந்தைகளாக இருக்கட்டும், அவங்கக்கிட்ட வந்து கொஞ்சம் ச சந்தோஷமாக நீங்கள் வந்து பேசியிருக்கிறது வந்து நல்லது. கடவுள் வழிபாடு நீங்களும் உங்கள் குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் கும்பிட்டுக்கிறது நல்லது. திடீர்னு வந்து உங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு இதை தொட்டு மருத்துவ செலவு வந்து உங்களுக்காகவோ அல்லது வீட்டில் இருக்கவங்களுக்காகவோ மருத்துவ செலவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி பிரயாணத்தில் போகும்போது நீங்கள் எங்கிட்டாவது ட்ராவல் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களோட பர்ஸு, உங்களோட மொபைல் இதெல்லாம் வந்து உங்களோட பேக்கை நீங்கள் கொண்டு போகிற எல்லாத்தையுமே கொஞ்சம் பத்திரமா பார்த்துக்கிறது நல்லது. தேவையில்லாமல் நமக்கு வந்து இந்த மாதம் இப்படி டல்லாக இருக்குது அப்படின்ற மாதிரி தொழிலை பற்றி யோசிக்காமல் நீங்கள் வந்து கொஞ்சம் மனசை வந்து ரிலாக்ஸாக வச்சுக்கிறது நல்லது. சர்வீஸில் இருக்கவங்களும் நமக்கு என்ன நமக்கு வந்து வே நம்ம பாஸ் வந்து நமக்கு சொல்கிறாங்களோ அந்த வேலையை வந்து கரெக்டாக நீங்கள் செஞ்சு முடிக்கிறதும், கொஞ்சம் டைம் எக்ஸ்ட்ரா போட்டு கூட நீங்கள் அந்த டயத்துக்குள்ளே முடிச்சு கொடுக்குறது வந்து உங்களுக்கு நல்ல பேர் வாங்கி கொடுக்கும். இல்லாட்டினா நீங்கள் வந்து ஒரு ப்ராஜெக்ட் உங்ககிட்ட கொடுக்குறாங்க அப்படின்னா நீங்கள் ரெண்டு நாள் செய்யக்கூடிய வேலையை நாலு நாள் இழுத்தடிக்க வேண்டிய மாதிரி உங்கள் மனசு வந்து அதை ஒத்து வராமல் அந்த வேலை செய்கிறதுக்கு இன்ட்ரெஸ்டே இல்லாமல் போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதனால நீங்கள் வந்து குலதெய்வத்தை நல்லா வ வணங்கிக்கிறது தனுசு ராசிக்கு நல்லது. மகரத்துக்கும் எல்லாத்துக்கூடையுமே வந்து மனஸ்தாபம் ஏற்படக்கூடிய நேரம் தான் மகர ராசிக்கும். அதாவது நண்பர்களோட நண்பர்கள் மூலமாக மனஸ்தாபம், அதே மாதிரி உங்களோட வாழ்க்கை துணையினால மனஸ்தாபங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தேவையில்லாத வீண் வாக்குவாதங்கள்னால அந்த பிரச்சனை வந்து பெருசாகி நீங்கள் வந்து ரொம்ப அந்த நண்பர்களே இழக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. சொந்தமாக கூட்டு தொழில் பண்ணுறவங்க பார்ட்னர்ஷிப்பு கிட்ட வந்து அனுசரித்து போயிடுறது வந்து நல்லது. ஏன்னா அந்த வே வேலையிலேருந்து அவங்க வந்து அந்த பார்ட்னர்ஷிப் வந்து வீண் வாக்குவாதத்தினால பிரிஞ்சு போகக்கூடிய வாய்ப்புகள் வந்து தெரியுது. சொந்த தொழில் பண்ணுறவங்க ரொம்ப கவனமாக வாடிக்கையாளர்கள்ட்ட பேசிக்கிறது நல்லது. சர்வீஸில் இருக்கவங்க பெரியவங்க என்ன சொல்கிறாங்களோ, உங்களோட நண்பர்கள் என்ன சொல்கிறாங்களோ அதை கேட்டு அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு வந்து நீங்கள் வேலை செஞ்சுக்கிறது நல்லது. நீங்கள் தேவையில்லாமல் நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து திடீர்னு வந்து உங்களுக்கு பிடிக்காத இடத்துல வந்து ட்ரான்ஸ்ஃபர் போட்டு உங்களை வந்து அனுப்பக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது. அதனால எங்கேயுமே நீங்கள் வந்து கோபப்படாமல் அப்படியே ட்ரான்ஸ்ஃபர் கொடுத்தா கூட ஓகே நான் போயிடுறேன் அப்படின்ற மாதிரி நீங்கள் அந்த ட்ரான்ஸ்ஃபரை அக்செப்ட் பண்ணி போகக்கூடிய சூழ்நிலை தான் இப்போ வந்து இருக்குது. அதனால மனசை வந்து கண்ட்ரோல் பண்ணிவிட்டு நீங்களும் உங்கள் குலதெய்வத்தை வந்து நல்லா வழிபட்டுக்கிறது உங்களுக்கு வந்து நன்மையை செய்யும் மகர ராசிக்கு. கும்பம் கும்பத்துக்கும் வந்து உடம்புல கொஞ்சம் வந்து உங்களுக்கு பாடாப்படுத்தும். கைகால் வலி, இடுப்பு வலி, அந்த மாதிரி திடீர்னு வந்து பார்த்திங்கன்னா தலைவலி, அந்த மாதிரி தேவையில்லாமல் பிரச்சனைகள் வந்து உங்களுக்கு உடம்புல வந்து வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் வந்து நீங்கள் வந்து ரொம்ப நாளாக ட்ரான்ஸ்ஃபர் கேட்டிருக்கீங்க உங்கள் வேலை செய்கிற இடத்துல, சர்வீஸ் பண்ணுற இடத்துல அப்படின்னா அவங்களுக்கு வந்து அது கவர்மெண்ட்டில் வேலை பார்க்குறவங்களா இருக்கட்டும், ப்ரைவேட்டில் வேலை பார்க்குறவங்களா இருக்கட்டும், உங்களுக்கு நீங்கள் கேட்ட இடத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் வந்து இருக்குது. உங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் நீங்கள் வந்து திடீர்னு வந்து செலவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது. தொழிலில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எப்போதும் போகிற மாதிரி கொஞ்சம் மந்த நிலைகள் தான் இருக்குமே தவிர அதிக லாபம் நீங்கள் எதிர்பார்த்த லாபம் வந்து கும்பராசிக்கு வந்து கிடைக்காது. நினைத்த காரியம் நீங்கள் வந்து இந்த பத்து நாளில் நம்ம இந்த இதை இந்த ப்ராஜெக்டை முடிச்சிடலாம்னு நினைப்பீங்க. ஆனால் அது வந்து பதினஞ்சு நாள் ஆனாலுமே அந்த காரியம் வந்து தடைப்பட்டு தடைப்பட்டு தான் லாஸ்ட்டில் தான் உங்களுக்கு வந்து முடியும். அதே மாதிரி எல்லா ஒரு காரியத்தை செய்யணும், ஒரு இது ஒரு வேலையை செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு தடங்கள் ஏற்பட்டு ஏற்பட்டு அதுக்கப்புறம் தான் அந்த கஷ்டங்கள் வந்து அந்த காரியங்கள் வந்து கரெக்டாக நடைபெறும். நீங்களும் வந்து உங்கள் குலதெய்வம் இஷ்ட தெய்வத்தை கும்பிட்டுக்கிறது ரொம்ப நல்லது.
கும்பராசிக்காரவங்க வந்து உடம்புல வந்து கவனமாக வச்சுக்கிறதும், சாப்பாட்டு விஷயத்தில் கவனமாக இருக்கிறதும், நீங்கள் வந்து இது இதில் வந்து நீங்கள் வெளியில் போகும்போது வரும்போதும் வந்து கொஞ்சம் கவனமாக கிராஸ் பண்ணுறது நல்லது. மீனராசி மீனராசிக்காரவங்களுக்கு சூரியனும் சுக்கிரனும் சேர்க்கையாக இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து வேலையில் வந்து மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதாவது பிஸ்னஸ் பண்ணுறவங்க திடீர்னு சொந்த தொழில் பண்ணுற மாதிரி ஐடியாவில் இருப்பீங்க. அதே மாதிரி சொந்த தொழில் பண்ணுறவங்க நம்ம வந்து இந்த தொழிலில் லாபம் இல்லை, அதனால் நம்ம வந்து விட்டுட்டு நம்ம வந்து வேறு வேலைக்கு போகலாம் அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது. நீங்கள் உங்களுக்கு குழந்தைகளால் வந்து கொஞ்சம் மன வருத்தங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதாவது நீங்கள் வந்து ஒரு இடத்துல கொண்டு போய் குழந்தைங்களை கொண்டு போய் அட்மிஷன் சேர்த்து விட்டுருக்கீங்கன்னா அந்த குழந்தைங்களுக்கு அந்த இடம் பிடிக்கல, என் ஃப்ரெண்டு அங்கே படிக்கிறான் நான் அங்கே போகிறேன் அப்படின்ற மாதிரி பிடிவாதம் பண்ணி அவங்களால நீங்கள் வந்து நீங்கள் சொல்கிறத வந்து அவங்க கேட்காம உங்கள் மனசு வந்து கஷ்டப்படக்கூடிய வாய்ப்புகள் குழந்தைகளால் வரக்கூடிய வாய்ப்புகள் வந்து இருக்குது. அதே மாதிரி நீங்கள் உங்களுக்கு வந்து திடீர் செலவுகள், அதனால் நீங்கள் ஒரு இடத்துல அட்மிஷன் போட்டு அந்த காசு போயிடுச்சு, இன்னொரு இடத்துல குழந்தை போக மாட்றான் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் இன்னொரு இடத்துல போய் மறுபடியும் நீங்கள் வந்து அந்த குழந்தைய வந்து அட்மிஷனில் சேர்க்குறதோ, அல்லது அந்த குழந்தைங்களுக்கு வந்து வேறு கோர்ஸில் போய் க வேறு ஏதாவது இன்ட்ரெஸ்ட்டாக ஸ்பெஷல் கோர்ஸுக்கு நான் போகிறேன், என் ஃப்ரெண்டு போகிறான் அப்படின்ற மாதிரி அந்த குழந்தைங்களை வந்து பிடிவாதம் பண்ணி உங்ககிட்ட இருந்து காசை வந்து செலவழிக்கிறதுக்கு குழந்தைங்கள் மூலமாக உங்களுக்கு வந்து காசு செலவழியும். அதனால் உங்களுக்கு வந்து மன மன வருத்தம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் வந்து வேலையில் வந்து நீங்கள் வந்து மாற்றம் ஏற்பட்டு நீங்கள் வந்து இது போடுறது நல்லது. மாற்றம் ஏற்பட்டுச்சுன்னா அதை அக்செப்ட் பண்ணிட்டு போயிடுறது நல்லது. அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து வேலையில் இருக்கிற வேலையிலே தொடர்ந்து இருந்துக்கிறது நல்லது. வேண்டாம், நமக்கு இதை விட பெருசாக ஆசை வேண்டாம், நமக்கு வந்து அது அதுவாக வந்து நமக்கு கடவுள் வந்து கொடுக்கட்டும் அப்படின்ற மாதிரி இருக்கிற வேலையிலே நீங்கள் வந்து வேலையை வந்து தக்க வச்சுக்கிறது, அதாவது வே சர்வீஸில் இருக்கவங்க வேலையை தக்க வச்சுக்கிறது நல்லது. தொழில் இது சொந்த தொழில் பண்ணுறவங்களும் அதிக லாபம் வந்து நமக்கு வரல அப்படிங்கிறதுக்காக அந்த தொழிலை வந்து நீங்கள் இது பண்ணிடாமல் எப்போதும் போல் வாடிக்கையாளர்கள்ட்ட கவனமாக சந்தோஷமாக நீங்கள் வந்து பேசுனீங்கன்னா உங்களோட தொழில் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்ணுறவங்களுக்கும் வந்து லாபம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா சூரியன் வந்து நமக்கு வந்து தகப்பன் கிரகம், சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து தாய் கிரகமாக வர்றதுனால நம்ம வந்து சிவ பார்வதி வழிபாடு வந்து பண்ணுறது வந்து ரொம்பவே நல்லது. இந்த ஆடி மாதம் நமக்கு வந்து பிறந்துருது. அப்போ வந்து நம்ம சிவ பார்வதி வழிபாடு, குலதெய்வ வழிபாடு இதெல்லாம் வந்து இந்த இது வந்து பண்ணுறது நல்லது. வீட்டில் குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து அந்த செவ்வாய், வெள்ளி, ஞாயிற்றுக்கிழமை வந்து சாம்பிராணி போட்டு நீங்கள் வந்து கும்பிடுறது ரொம்ப நல்லது. வீட்டில் வந்து சாம்பிராணி தூபம் போட்டுக்கிறது நமக்கு வந்து இந்த பெயர்ச்சியில் வந்து இருக்கிற அந்த கஷ்டங்கள் வந்து நமக்கு வந்து போகும். நெகட்டிவிட்டி வந்து நம்மளை விட்டு போயிடும். அதாவது இந்த நெகட்டிவ் எண்ணங்கள் அதிகமாக நமக்கு இப்படி கஷ்டப்படுறோம், இப்படி இதாக இருக்குது, நமக்கு இந்த தடவை இந்த இது வரல அப்படின்னு நம்ம மனசு உளைச்சல்கள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மன உளைச்சல்கள் வந்து தீர தீரும். சாம்பிராணி வந்து நீங்கள் வந்து போட போட உங்களுக்கு வந்து அந்த சிவனுடன் பார்வதி வழிபாடும் பண்ணும்போது அந்த பாட்டு சிவன் பார்வதி வழிபாடை பண்ணி நீங்கள் வந்து அந்த கோயில்களுக்கு போய்க்கிறதும், அதே போல் நீங்கள் வந்து வீட்டில் வந்து சிவஸ்துதி, அம்பாள் பாட்டு இதெல்லாம் வந்து கேட்டுக்கிறதும் நல்லது. பக்கத்தில் வந்து அம்பாள் கோயில் இருந்ததுன்னா அம்பாளுக்கு வந்து நீங்கள் வந்து ஒரு மல்லிகைப்பூ அந்த மாதிரி பூக்கள் வாங்கி கொண்டு போய் கொடுத்து நீங்கள் சாமி கும்பிட்டுக்கிறது நல்லது. சிவன் கோயிலுக்கு போகும்போது நீங்கள் வந்து பூக்களும் கொடுக்கலாம், வில்வ இலையும் கொடுக்கலாம். அது சிவ பார்வதிக்கு வந்து நீங்கள் வந்து அந்த பிரதோஷ வேலையில் போய் பால், தயிர், இளநீ இந்த மாதிரி இதெல்லாம் நீங்கள் பொதுவாகவே நம்ம மேஷத்துலேருந்து மீனம் வரைக்கும் இருக்கிறவங்க வாங்கி கொடுத்து அந்த பிரதோஷ வழிபாடு பண்ணிக்கிறதும் உங்களுக்கு வந்து நல்ல விஷயங்கள் வந்து நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இந்த சேனல் வந்து பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.